இந்த நாளிலேயும் கூட உம்முடைய உவமையின் வழியாக நாங்கள் புதிய பாடத்தை நாங்கள் கற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு துணை செய்யும். நீர் எங்களோடு கூட பேசும், நாங்கள் கேட்கின்றோம். இயேசு வழியாக வேண்டுதல் செய்கின்றோம் பிதாவே, ஆமென். அன்புக்குரியவர்களே, மீண்டுமாக ஒரு புதிய நாளிலே ஒரு புதிய உவமையின் வழியாக உங்களோடு கூட இந்த தியான கூட்டத்திலே பங்கு பெறுவதற்குரியதான கிருபையை கடவுள் கொடுத்தமைக்காக ஆண்டவரை நான் போற்றுகின்றேன், ஸ்தோத்திரிக்கின்றேன். மறுபடியுமாக உங்கள் அனைவரையும் இந்த காலை நேரத்திலே அன்போடு கூட வாழ்த்துகின்றேன், வரவேற்கின்றேன். சிறப்பாக ஒரு உவமையை ஆண்டவர் இந்த நாளிலே நம்மோடு கூட பேசுகின்றார். காணாமற் போன திராக்மா என்கின்றதான உவமையின் வழியாக ஆண்டவர் இந்த நாளிலே நம்மோடு கூட பேசுகின்றார். திராக்மா என்பது ஒரு தொழிலாளியினுடைய ஒரு நாள் ஊதியம். வெள்ளி காசின் வழியாக அவங்க வந்து ஊதியம் கொடுப்பது. ஒருவேளை திருமறையிலே வெள்ளி காசு என்று சொல்லுகின்ற பொழுது முன்னூற்றி இருபது முறை திருமறை முழுவதுமாக அந்த வெள்ளியை குறித்து நமக்கு அழகாக சொல்லப்படுகின்றது. மொத்தமாக முன்னூற்றி இருபது முறை வெள்ளி காசை குறித்து அழகாக சொல்லப்படுகின்றது. ஏன் இந்த வெள்ளி காசை குறித்து திருமறை நமக்கு சொல்ல வேண்டும், அல்லது இந்த வெள்ளி காசின் வழியாக அதனுடைய அஹ், முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிகளிலே இந்த வெள்ளி காசு என்பது ஐநூறாவது கிறிஸ்துவுக்கு முன்பாக ஐநூறாவது ஆண்டுக்கு முன்பிலிருந்தே இது புழக்கத்திலே இருந்த ஒன்று. இந்த வெள்ளி நாணயம் என்பது கிறிஸ்துவுக்கு முன்பாக ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பதாகவே இந்த வெள்ளி காசு புழக்கத்திலே காணப்பட்டது. தங்கத்தை விட வெள்ளியை கண்டுபிடிப்பது என்பது அரிதான ஒரு காரியம். தங்கத்தை காட்டிலும் வெள்ளி அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில அதை வைத்திருந்தார்கள். ஒருவேளை ஒருவருடைய ஆஸ்தி அல்லது ஒருவருடைய பொருளாதாரத்தை எப்படி கணக்கிடுகிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தங்கத்தை வைத்தும் இந்த வெள்ளியை வைத்தும் அவரிடத்துல இருக்கின்றதான நிலங்கள், அவரிடத்துல இருக்கின்றதான ஆடு மாடுகளை வைத்து ஒருவருடைய வெல்த் அழகாக கணக்கிடுகின்றார்கள். எடுத்தவர்கள் வாசிக்கலாம். ஆதியாகமத்தின் புத்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்களை நாம் படித்து பார்ப்போம்.
ஆபிரகாமும் அவன் மனைவியும்
அஹ். ஆபிரகாமும் அவன் மனைவியும்
அவனுக்கு உண்டான யாவும்
அவருக்கு உண்டான யாவற்றையும்
அவனுடனே லோத்தும் எகிப்திலிருந்து தென்திசையில் வந்தார்கள்.
ஆ, ஆ,
ஆபிராம் மிருக வெள்ளியும் பொன்னுமான ஆஸ்திகளை உடைய சீமானாயிருந்தான்.
ஆஸ்தியும் வெள் சாரி அவருடைய ஆஸ்தியானது வெள்ளியினாலும் பொன்னினாலும் இருக்கின்றதான அந்த ஆஸ்தியானது மிகவும் பணக்காரனாக அவர் காணப்பட்டார் என்று சொல்லி அந்த பகுதி சொல்லுகின்றது. முதல்ல என்ன வருது? நம்ம என்ன பண்ணுவோம்? முதல்ல கோல்டு தான் நம்ம கணக்கிடுவோம்ல. ஆனால் இங்கே வெள்ளியை முதலாவதாக கணக்கிடுகிறார்கள். அதற்கு பிற்பாடு தான் என்ன வருது? கோல்டு வருகிறது. அதே போல ஆதியாகமம் இருபத்தி நான்காவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலே நாம் வாசிக்கலாம். ஆதியாகமம் இருபத்தி நான்காவது அதிகாரம்.
கர்த்தர் என் எஜமானை மிகவும் ஆசீர்வதித்திருக்கிறார்.
ஆ.
அவர் சீமானாய் இருக்கிறார். கர்த்தர் அவருக்கு ஆடு மாடுகளையும் வெள்ளியையும் பொன்னையும் வேலைக்காரனையும் வேலைக்காரியையும் ஒட்டகங்களையும் கழுதையும் கொடுத்திருக்கிறார்.
ம். கடவுளுடைய ஆசீர்வாதத்தையும் எப்படி கணக்கிடுகிறார்கள் என்று சொன்னால், அவருடைய ஆடு மாடு நிலங்கள் இவற்றை மையப்படுத்தி இங்கே மிக அழகாக கணக்கிடப்படுகின்றது. ஒருவேளை சங்கீதம் அறுபத்தி ஆறாவது சங்கீதம் பத்தாவது வசனத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது, வெள்ளியை போல என்னை நீங்க புடமிடும் ஆண்டவரே என்று சொல்லி இங்கே அழகாக நமக்கு சொல்லப்படுகின்றது. வாசிக்கலாமா? அறுபத்தி ஆறாவது சங்கீதம் பத்.
தேவனே எங்களை சோதித்தீர், வெள்ளியை புடமிடுகிறது போல
தேவனே எங்களை சோதித்தீர், வெள்ளியை புடமிடுகிறது போல எங்களை புடமிட்டீர் என்று சொல்லுகின்றார்.
எங்களை புடமிட்டீர்.
ஒருவேளை வெள்ளி காசு அல்லது வெள்ளிக்கு எவ்வளவு முக்கியத்துவம் என்பது திருமறை வாயிலாக இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ளக்கூடியதான ஒரு உவமை. அப்படியாக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் வெள்ளியை, வெள்ளி காயின், இந்த சில்வர் காயினை கொண்டு ஒரு உவமையை நமக்கு மிக அழகாக சொல்லுகின்றார். ஒருவேளை இதனுடைய பின்னணியத்தை நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். ஏன் இந்த பெண்ணானவள் அந்த காணாமல் போன ஒரு வெள்ளி காசை ஆவலோடு கூட எதற்காக தேடுகின்றார், அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கின்றேன். பெண் ஒருவரிடம் இருந்த பத்து திராமாக்களும் ஒன்று காணாமற் போய்விட்டால் அவர் எண்ணெய் விளக்கை ஏற்றி வீட்டை பெருக்கி அதை கண்டுபிடிக்கும் வரை கவனமாக தேடுவதில்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்கிறார். ஒருவேளை எதற்காக இதை குறிப்பிடுகிறார் என்று சொன்னால், யூதர்களுடைய காலங்களிலே கின்யான் என்கின்றதான ஒரு வழிமுறை இருந்தது. கின்யான், K I N Y A N, ஆங்கிலத்தில் நீங்க போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இது என்ன ஒரு பாரம்பரியம் அவர்களுக்கு இருந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா, இன்றைக்கு நம்முடைய அஹ், தேசத்துல அஹ், பையனும் பொண்ணும் கல்யாணத்துக்கு முன்னாடி என்கேஜ்மெண்ட் பண்ணுவாங்க இல்ல? அப்படியாக இந்த கின்யான் என்கின்றதான முறையின்படியாக ஒரு யூத அஹ், திருமணமானது சட்ட வடிவிலே அது அமைக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அந்த கின்யானின் வழியாக அந்த பெண்ணிடத்திலே பத்து வெள்ளிக்காசுகளை கொடுப்பார்கள். பத்து அப்படின்ல வெள்ளிக்காசு என்ன பண்ணுவாங்க, அவர்கள் கொடுப்பார்கள். அந்த மணமகன் கொடுக்கின்றதான அந்த வெள்ளிக்காசை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை வாங்கிக்கிட்டு அவங்க என்ன பண்ணணும்னா, ஒருவேளை நெற்றி நெற்றி சுட்டி மாதிரி நம்ம போடுவோம்ல, அந்த நெற்றிகளிலே அந்த பத்து வெள்ளிக்காசுகளை அவர்கள் என்ன பண்ணணும், கோர்த்து அதை கட்டிக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னீங்கன்னா கழுத்துல அதை என்ன பண்ணிடணும், அந்த பத்து வெள்ளிக்காசுகளை கட்டிக்கொள்ள வேண்டும். ஒருவேளை, அஹ், திருமணத்திற்கு முன்னடையாளமாக இந்த கின்யான் என்கின்றதான அமைப்பிலே யூதர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்கின்றதான சூழ்நிலையிலே இந்த பெண்ணுக்கு பத்து வெள்ளிக்காசு எங்கிருந்து வந்திருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒருவேளை அவர்களுடைய திருமணத்திற்காக ஒரு ஆயத்தமாக கூட இதை நாம் பார்க்கலாம். இல்ல, திருமணத்திற்குரியதான முன் ஆயத்தமாக அந்த, அந்த பத்து வெள்ளிக்காசுகளை அந்த பெண்ணிடத்திலே காணப்பட்டது. ஒருவேளை பத்து வெள்ளிக்காசு மணமகன் கொடுத்தாரே, அந்த பத்து வெள்ளிக்காசுகளையும் எவ்வளவு கொடுத்தாங்க அப்படின்றத மணமகன் என்ன பண்ணுவாரு, கணக்கு வச்சிருப்பாங்க. அப்ப ஒண்ணு குறைஞ்சிருச்சுன்னா கூட என்ன ஆகாது, திருமணம் ஆகாது. அந்த பெண்ணிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இழக்காக அது கருதப்படும். திருமணம் நடைபெறாது. அவர்களுடைய சொந்த பந்தங்கள் எல்லாம் அவர்களை ஏளனமாக பேசக்கூடியவர்கள். அந்த காணாமல் போன ஒரு வெள்ளி காசு நிமித்தமாக அந்த பெண் என்ன பண்றாங்கன்னா, விளக்கை எண்ணெய் ஏற்றி, எண்ணெய் ஊற்றி விளக்கை ஏற்றி அதை என்ன பண்றாங்க, பெருக்கி அதை கண்டுபிடிக்கிறாங்க. எதற்காக என்று சொன்னால் அந்த பெண்ணுக்கு என்ன ஆகணும், திருமணம் நடைபெற வேண்டும். ஒருவேளை அந்த பத்து வெள்ளிக்காசு இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன ஆகாது, திருமணம் நடைபெறாது என்பதை இந்த பகுதி நமக்கு அழகாக சுட்டி காட்டுகின்றது. அன்புக்குரியவர்களே, ஒருவேளை அந்த, அஹ், பெருக்கி அந்த காணாமல் போன அந்த ஒரு வெள்ளிக்காசை அந்த பெண் தேடி கண்டுபிடிக்கின்ற பொழுது எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும். அதை தொலைத்த பொழுது அவங்களுக்கு எவ்வளவு துக்கமாக இருந்திருக்கும், அவர்களுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும். எனக்கு கல்யாணம் ஆகுமோ ஆவாதோ, இல்ல என்ன இந்த சமுதாயம் என்ன கேலி பண்ணுவார்களோ, எல்லோரையும் கூப்பிட்டு, அஹ், மணமகன் இந்த பெண், இந்த பெண்ணுக்கு இந்த மகன் என்று சொல்லி தீர்மானித்திருக்கின்ற பொழுது அந்த வெள்ளிக்காசை வைத்து அவருக்கு இருக்கின்றதான அந்த ஒரு காசை வைத்து அவருடைய திருமணமானது தடைபட்டு போயிருக்கும் என்று சொன்னால் எவ்வளவு மன அழுத்தத்திற்குள்ளாக அந்த பெண் காணப்பட்டிருப்பார்கள். ஒருவேளை இன்னைக்கு நமக்கு என்கேஜ்மெண்ட் எல்லாம் முடிஞ்சு டக்குன்னு கல்யாணம் நின்றுச்சுன்னா நம்ம, நமக்கு எப்படி இருக்கும்?
எவ்வளோ பணம் செலவழித்திருப்போம், எவ்வளோ உறவுகளை கூப்பிட்டு நம்ம அந்த நிச்சயதார்த்தத்தை நாம் வச்சிருப்போம். இல்ல திடீர்னு ஏதோ ஒரு காரணத்திற்காக திருமணமானது நின்று விடுகின்றது என்று சொன்னால் இந்த சமுதாயம் நம்மை எப்படியாக பார்க்கும், இந்த சமுதாயம் எந்த நிலையிலே நம்மை கேலி செய்யும். அப்படிப்பட்டதானே ஒரு காலத்திலே தான் யூத மக்களும் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த கின்யான் என்கின்றதானே முறைமையின்படியாக அவருக்கு கொடுக்கப்பட்டதானே அந்த வெள்ளிக்காசை தொலைத்தவர்களாக அவர் காணப்படுகின்றார். ஒருவேளை அவங்க தொலைக்கின்ற பொழுது எங்கே தொலைக்கின்றார்கள்? தன்னுடைய வீட்டிலே என்ன பண்ணிடுறாங்க, தொலைச்சிடுறாங்க. தொலைச்சதுனால அவங்களால எளிதிலே அதை கண்டுபிடித்து விடுக முடிகின்றது. அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா பெருக்கி அதை என்ன பண்றாங்கன்னா கண்டுபிடிக்கிறார்கள். ஏன் பெருக்கிறாங்க, விளக்கை ஏன் கொளுத்துகிறார்கள் என்று சொன்னால் வெள்ளி என்னாகும், மினுக்கும் இல்ல, வெள்ளி மினுக்கும். ஒருவேளை அந்த லைட்டினுடைய ரிஃப்ளெக்ஷன் அந்த வெள்ளி காசுல படுதா, அல்லது அந்த பெருக்கும் பொழுது சவுண்டு கேட்கும்ல, பெருக்கும் பொழுது காயினுடைய சவுண்டு கேட்கும், அதை வைத்து அவர்கள் கண்டுபிடித்து விடலாம். ஒருவேளை இந்த பகுதியின் வழியாக நாம் உணர்ந்து கொள்ள நாம் அழைக்கப்படுவது, இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு வெளிச்சமாக அவர் காணப்படுகின்ற பொழுது தொலைந்து போன எல்லாவற்றையும் நம்மளால என்ன பண்ண முடியும்னா நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அது ஒரு புதிய ஒரு சிந்தனையை இந்த நாளிலே உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகின்றேன். தொலைந்து போன நம்முடைய வாழ்விலே அந்த பல் பத்து வெள்ளிக்காசை போன்று நம்முடைய வாழ்க்கை இருக்கும் என்று சொன்னால், கிறிஸ்து நமக்குள்ளே வெளிச்சமாக காணப்படுகின்ற பொழுது, கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கின்ற பொழுது தொலைந்து போனதை எல்லாவற்றையும் நாம் என்ன பண்ண முடியும், கண்டு மீட்டெடுக்க முடியும் என்கின்றதான புதிய உண்மையை இந்த நாளிலே நாம் கற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு அது வெளிச்சமுமாய் இருக்கிறது என்று திருமறை நமக்கு சொல்லுகின்றது. அப்ப இந்த தொலைந்து போன நம்முடைய வாழ்வு, தொலைந்து போன நம்முடைய ஆன்மா, தொலைந்து போன நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியம் எதன் வழியாக நாம் மீண்டுமாக கண்டெடுக்க முடியும் என்று சொன்னால் திருமறை வசனத்தின் வழியாக. அதான் நம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு அது வெளிச்சமுமாய் இருக்கிறது என்று சொல்லி திருமறை நமக்கு அழகாக கற்றுக் கொடுக்கின்றது. அன்புக்குரியவர்களே, ஒருவேளை அந்த பெண்ணிற்கு அந்த ஒரு வெள்ளிக்காசை, தொலைந்து போன அந்த ஒரு வெள்ளிக்காசு, அதை கண்டுபிடித்த உடனே அவர்களுக்கு பெரிய மகிழ்ச்சி. ஏன் மகிழ்ச்சி சொல்லுங்க? தெரியலையே அப்படின்றீங்களா? என்னம்மா, கல்யாணம் நடக்கும் இல்ல, கல்யாணம் அவர்களுக்கு அதற்குரியதான ஆயத்தத்தை அவங்க என்ன பண்ணிக்கலாம், மேற்கொள்ளலாம். அதுக்கப்புறம் தன்னுடைய குடும்பத்திலே இருப்பவர்களுக்கு அது ஒரு பெருத்த ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா அசிங்கமா பேசுவாங்களே, கேவலமா பேசுவாங்களே, இனிமேட்டு என்ன பண்ண தேவையில்ல, அந்த அசிங்கத்தையும் கேவலத்தையும் நாம சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னீங்கன்னா, அந்த ஒரு வெள்ளி காசு அதை கண்டுபிடித்த உடனே அவர்கள் தன்னுடைய அண்டை வீட்டார் எல்லோரையும் அவருடைய தோழியரையும் அழைத்து, என்னோடு கூட மகிழுங்கள், ஏனெனில் காணாமல் போன என்னுடைய காசு என்ன ஆயிடுச்சு, கிடைச்சிருச்சு. தன்னுடைய தோழிகளை அழைக்கின்றார்கள். ஒரு கல்யாணத்திற்கு எப்படி தோழிகளையும் இல்ல விருந்தினர்களையும் சொந்தக்காரர்களையும் நாம கூப்பிடுவோமோ, அப்படியாக அந்த ஒரு வெள்ளிக்காசை கண்டுபிடித்த உடனே தன்னுடைய தோழிகள், தன்னுடைய உற்றார் உறவினர்கள் எல்லோரையும் அழைத்து, என்னோடு கூட மகிழுங்கள், ஏனென்று சொன்னால் தொலைந்து போனது அது மீண்டுமாக எனக்கு கிடைக்கப்பட்டது. ஒருவேளை இந்த காலை நேரத்திலே ஆண்டவருடைய திருப்பாதத்திலே அமர்ந்திருக்கின்றதான நாமும் கூட நம்முடைய வாழ்வுகளை நாம் இழந்திருக்கின்ற பொழுது, நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்தை நாம் இழந்திருக்கின்ற பொழுது கடவுளுடைய திருவசனம் நம்மை பாதுகாக்கின்றதாக, அது இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் இந்த உலகத்திலே வந்தார் என்று சொல்லி திருமறையிலே நாம் வாசிக்கின்ற வண்ணமாக அந்த கிறிஸ்துவின் வழியாக நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ரட்சிப்பு, இழந்து போன மீட்பு நமக்கு மீண்டுமாக கடவுள் கொடுக்கின்றார் என்கின்றதான உவமையை, அந்த உண்மையை இந்த நாளிலே நாம் கற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். அதே போலதான் இன்றைக்கு நம்முடைய மனம் திரும்புதலின் வழியாக, நம்முடைய பாவ மன்னிப்பின் வழியாக எங்கே மகிழ்ச்சி உண்டாகின்றது என்று சொன்னால், அவ்வாறே பத்தாவது வசனம் கடைசியாக சொல்லுகின்றார், அவ்வாறே மனம் மாறிய ஒரு பாவியை குறித்து கடவுளின் தூதரிடையே மகிழ்ச்சி உண்டாகும் என்று உங்களுக்கு நான் சொல்லுகின்றேன். ஏழாவது வசனத்தை பார்க்கும் பொழுது அங்க என்ன சொல்றாரு, அது போலவே மனம் மாற தேவையில்லாத தொன்னூற்று ஒன்பது நேர்மையாளர்களை குறித்து உண்டாகும் மகிழ்ச்சியை விட மனம் மாறிய ஒரு பாவியை குறித்து விண்ணுலகிலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும். நேற்று விண்ணுலகிலே மிகுந்த சந்தோஷம், இன்றைக்கு இப்போ யாருக்கு மகிழ்ச்சி? வான தூதர்களுக்கு இது பெரிய ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கின்றது. ஏன்னு சொன்னீங்கன்னா, திருமணம் நடைபெற போகின்றது, கல்யாண விருந்து உண்ண போகின்றோம். இல்ல அந்த இறை அரசுக்குள்ளாக மணமகன் வருகின்ற பொழுது நம் எல்லோரையுமே அவர் கூட்டி சேர்க்க போகின்றார். ஏன் என்று சொன்னால் அவருக்கு என்ன பேர் இருக்கு? அவர் மணவாளன் என்று சொல்லுகின்றோம். அவர் நமக்கென்று சொல்லி ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கின்றார். இல்ல, இதை நீ வச்சுக்கோ, நான் வரும்பொழுது நான் என்ன பண்ணுவேன், உங்களை கூட்டி கொண்டு போவேன் என்கின்றதான அந்த முறைமை இன்றைக்கு அப்படிப்பட்டதான தாளந்துகளை எல்லாம் நாம் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கின்ற பொழுது அதை தொலைத்தவர்களாக இந்த நாளிலே நாம் காணப்படுவோம் என்று சொன்னால் மனம் வருந்த கடவுள் இந்த நாளிலே நம்மை அழைக்கின்றார். மனம் மாறுவதற்கு ஆண்டவர் இந்த நாளிலே நம்மை அழைக்கின்றார். எவ்வளவோ தாளந்துகளை ஆண்டவர் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். தாளந்துகளை கொடுத்த ஆண்டவர் இல்ல, அந்த தாளந்துகளை நாம் சரியாக பயன்படுத்துகின்றோமா என்கின்றதான புதிய சிந்தனையை உங்களோடு கூட கேள்வியின் வழியாக பகிர்ந்து கொள்ளுக ஆசைப்படுகின்றேன். மணவாளனுடைய வருகைக்காக ஆயத்தப்படுகின்றதான நாம, அவருடைய இரண்டாம் வருகைக்காக ஆயத்தப்படுகின்ற நாம், அவருடைய அவர் நமக்கென்று சொல்லி கொடுத்திருக்கின்றதான அந்த தாளந்துகள், திறமைகளை நாம் கடவுளுடைய நாம மகிமைக்காக அதை சரியாக பயன்படுத்துகின்றோமா? அப்படி பயன்படுத்தவில்லை என்று சொன்னால் நாம் என்ன பண்ணணும்? பெருக்கி அதை தேடி கண்டுபிடிக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆண்டவருடைய சமூகத்திலே முழங்காற்படியிட்டு, ஆண்டவரே, தொலைந்து போன என்னுடைய வாழ்வை நான் தேடி கண்டுபிடிப்பது போல உம்முடைய இறையாட்சிக்காக, உம்முடைய இறையரசனுடைய வருகைக்காக நீர் எனக்காக கொடுத்ததான தாளந்துகளை ஆண்டவரை தொலைத்திருப்பேன் என்று சொன்னால் இந்த காலை நேரத்திலே அதை உம்முக்காக அதை தேடி கண்டுபிடிக்க அடியனுக்கு நீர் கிருபை தாங்க ஆண்டவரே என்று சொல்லி கடவுளுடைய பாதத்திலே அமர்ந்தவர்களாக அல்லது முழங்கால் படியிட்டவர்களாக ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் கேட்போம். ஒருவேளை அந்த பெண்ணுக்கு அந்த தொலைந்து போன அந்த ஒரு காசு நிமித்தமாக எப்படி ஒரு பெரிய ஒரு மன மகிழ்ச்சி ஏற்பட்டதோ, அவர்களுடைய மனநிலையிலிருந்து ஒரு புதிய விடுதலை அவர்களுக்கு பிறந்ததோ, அப்படியாக காணாமல் போன நம்முடைய வாழ்வு, தொலைந்து போன நம்முடைய வாழ்வு, காணாமல் போன நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியம் ஆண்டவருடைய திருவசனத்தை கொண்டு புதுப்பித்துக் கொள்ள கடவுள் இந்த நாளிலே நமக்கு துணை செய்வாராக. அப்படிப்பட்டதான ஒப்புதலோடு கூட, அர்ப்பணிப்போடு கூட நாம் இந்த இடத்திலிருந்து கடந்து செல்ல ஆண்டவர் நம்மை அழைக்கின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்த நோக்கம் நம்மை மீட்பதற்காகவும் நம்மை ரட்சிப்பதற்காகவும் அவர் இந்த உலகத்திலே மனு அவதாரம் எடுத்தவராக, நம் மீது அன்பு வைத்தவராக அவர் பிறந்தார். அந்த நாமத்தின் வழியாக நம்முடைய வாழ்வை இழந்திருக்கின்றதான நாம மீண்டுமாக அதை கண்டுபிடிக்க கடவுள் இந்த நாளிலே நம்மை அழைக்கின்றார். அது மட்டுமல்ல, கடவுள் நமக்கென்று சொல்லி கொடுத்திருக்கின்றதான அந்த தாளந்துகளையும் அந்த திறமைகளையும் நாம் தவறி இழந்து விடுகின்ற பொழுது கடவுள் அதிலே வருத்தப்படுகின்றவராக, அவருடைய வருகையின் பொழுது நான் உனக்கு இவ்வளவு திறமைகளை கொடுத்தேனே, திருச்சபைக்காக உனக்கென்று சொல்லி கடவுளுடைய ஊழியத்திற்காக இவ்வளவு காரியங்களை நான் உனக்கு கொடுத்தேனே, அது எங்கே என்று சொல்லி கேட்கப் போகின்றார். அப்பொழுது நாம் என்ன செய்ய போகின்றோம்? ஆண்டவரை தொலைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாம வெறுங்கையாக நிற்கப் போகின்றோமா? அல்லது தொலைந்து போன அந்த ஒரு வெள்ளி காசை கண்டுபிடித்தது போல இந்த காலை நேரத்திலே தொலைந்து போன நம்முடைய தாளந்துகளையும் திறமைகளையும் கடவுளுக்காக வைராக்கியமாக வாழுகின்ற ஜீவியத்தையும் நாம் கண்டுபிடிக்க கடவுள் நமக்கு உதவி செய்வாராக.